நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைக்க ஆரம்பித்த சமயம். அண்ணல் நபியவர்களும் அவர்களது கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களும் புனித காபாவில் நுழைவதற்கும் அங்கு தொழுவதற்கும் தடை விதிக்கப்பட்டனர். அதை மீறிச் செல்பவர்கள் தாக்கப்பட்டனர். குறைஷிகளின் இப்படிப்பட்ட அட்டூழியங்கள் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து கொண்டிருந்தது. அதன் உச்சகட்டமாக உம்ரா செய்வதற்காக வந்த மக்கா மண்ணின் மைந்தரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களும் தடுத்து நிறுத்தப்பட்டனர். எந்த வகையிலும் முஸ்லிம்களை மக்காவினுள்ளே அனுமதிக்க மக்கத்து காஃபிர்கள் தயாராக இருக்கவில்லை. இதன் விளைவாக இந்நிகழ்ச்சியின் இறுதியில் இறைவனின் உதவியினாலும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நுண்ணறிவு மிக்க நடத்தையினாலும் ஏற்பட்ட ஓர் உடன்படிக்கை தான் இஸ்லாமிய வரலாற்றில் ஹுதைபியா உடன்படிக்கை என்று அழைக்கப்படுகின்றது. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஹுதைபியா உடன்படிக்கை துல்க அதா மாதத்தில்தான் நடந்தது. ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக மக்காவை நோக்கி வரும்போது அவர்களுடன் சுமார் 1500 தோழர்கள் இருந்தனர்.
ஹுதைபியா தினத்தன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதிப்பிரமாணம் செய்து கொடுத்தவர்கள் 1500 பேர் இருந்தனர் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள். அறிவிப்பவர் கத்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொரு அறிவிப்பில் 1400 பேர் என்றும் கூறப்பட்டுள்ளது. மக்கத்து நிராகரிப்பாளர்கள் முஸ்லிம்கள் வருவதை கேள்வியுற்று அவர்களை மக்காவினுள்ளே உம்ரா செய்ய அனுமதிப்பது என்பது தாங்கள் அதுவரை செய்துவந்த போராட்டத்தில் தாங்கள் தோல்வியை தழுவியதாகிவிடும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பலத்தால் மக்காவினுள் நுழைந்து விட்டார் என்று மக்கள் பேசிக் கொள்வார்கள் என்று எண்ணி இதனை தடுக்க தங்களால் இயன்ற அனைத்து முயற்சிகளிலும் இறங்குகிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணிந்து உம்ராவுக்குச் சென்று கொண்டிருந்தபோது உம்ரா செய்யவிடாமல் தடுப்பதற்காக குறைஷிகள் படை திரட்டியுள்ளதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தியிருந்த உளவுத்துறை மூலமாக செய்தி கிடைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்த உளவாளி வந்து கூறிய செய்தியை அறிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: மக்களே, இறையில்லத்திற்குச் செல்லவிடாமல் நம்மை தடுக்க நினைக்கும் இவர்களின் குடும்பத்தாரிடமும் சந்ததிகளிடமும் நான் போர் தொடுக்கச் செல்ல வேண்டுமென நீங்கள் கருதுகிறீர்களா? நம்மிடம் அவர்கள் போர் புரிய வந்தால் அதற்கு நாம் பொறுப்பல்ல. நாம் அனுப்பி வைத்த உளவாளியையும் அந்த இணை வைப்பாளர்களுக்கு தெரியாமல் அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அவ்வாறு அவர்கள் வராவிட்டால் அவர்களை நாம் இழப்புக்குள்ளாக்கிவிட்டு செல்வோம் என்று கூறினார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த இறையில்லத்தை நாடிதானே நீங்கள் புறப்பட்டு வந்தீர்கள். யாரையும் கொல்லவோ எவரிடத்திலும் போரிடவோ நீங்கள் வரவில்லையே. எனவே இறையில்லத்தை நோக்கிச் செல்லுங்கள். இறையில்லத்திற்குச் செல்லவிடாமல் நம்மை எவன் தடுக்கின்றானோ அவனிடம் நாம் போரிடுவோம் என்று ஆலோசனை கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாவின் பெயரால் பயணத்தை தொடருங்கள் என்று கூறினார்கள்.
இதனிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் உம்ரா செய்வதற்காகத்தான் மக்காவிற்கு வருகிறோம் என்பதை விளக்கிச் சொல்லும்படியும், அமைதியாக உம்ரா செய்துவிட்டு திரும்புவதாக பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வரும்படியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். அதற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குசாஆ கிளையினரைச் சார்ந்த கிராஷ் பின் உமையாவை சஹ்லப் என்ற ஒட்டகத்தின் மீது அமர்த்தி முதலில் அனுப்பி வைத்திருந்தார்கள். அவர் மக்காவிற்குள் நுழைந்ததுமே குறைஷிகள் அவரது ஒட்டகத்தை அறுத்து அவரை கொலை செய்யவும் நினைத்தனர். ஆனால் பனு கினானா கிளையைச் சேர்ந்தவர்கள் அதைச் செய்யவிடாமல் குறைஷிகளை தடுத்துவிட்டனர். குறைஷிகளிடமிருந்து தப்பித்த கிராஷ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். இதனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, குறைஷிகள் என்னை கொன்று விடுவார்கள் என்று அஞ்சுகின்றேன். என்னுடைய பனு அதி குடும்பத்திலிருந்து என்னை காப்பாற்றுபவர் யாருமில்லை. நான் குறைஷிகள் மீது கொண்டிருக்கும் விரோதத்தையும் கடுமையையும் பனு அதி குடும்பம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றது. எனினும் நான் என்னைவிட கண்ணியமிக்க ஒருவரை உங்களுக்கு காட்டுகிறேன். அவர்தான் உஸ்மான் பின் அஃபான் என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, தாம் போர் செய்வதற்காக வரவில்லை, காபாவின் கண்ணியத்தை மதித்தவனாக அதைச் சந்திக்கவே உம்ரா செய்யவே வந்திருக்கிறேன் என்று தெரிவித்து வருமாறு அவரை குறைஷிகளிடம் அனுப்பி வைத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு புறப்பட்டு மக்கா வந்து சேர்ந்தார்கள். அவரை அஃபான் பின் சயீத் வந்து சந்திக்கிறார்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாகனத்திலிருந்து இறக்கி தமது வாகனத்தின் முன்னால் அமர வைத்துக் கொண்டு தான் பின்னால் இருந்து அஃபான் பின் சயீத் அடைக்கலம் கொடுக்கிறார். கடைசியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியனுப்பிய செய்தியைச் சமர்ப்பிக்கிறார்கள். அதன் பிறகு அபூ சுஃப்யானிடமும் மற்ற குறைஷிகளின் பெரும் புள்ளிகளிடமும் சென்று அல்லாஹ் வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செய்தியை தெரிவிக்கின்றார்கள்.
அதற்கு குறைஷி தலைவர்கள், நீ தவாஃப் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் தவாஃப் செய்து கொள், முஹம்மதின் விவகாரத்தை இங்கு பேசாதே என்று சொல்லிவிடுகின்றனர். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்யாத வரை நான் செய்ய மாட்டேன் என்று பதிலளிக்கிறார்கள். உடனே அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திரும்பி வரவிடாமல் தடுத்து வைக்கின்றார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு படுகொலை செய்யப்பட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தகவல் கிடைக்கின்றது.